இது உங்கள் சுட்டி நேரம் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்க. ஒருமுறை மோனா என்ற ஒரு அழகான சிறுமி இருந்தாள். அவளுக்கு காடு என்றால் கொள்ளை பிரியம். ஒரு நாள் மோனா வழக்கம் போல் காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்தாள். நேரம் போனதே தெரியவில்லை. சூரியன் மெல்ல மறையத் தொடங்கியது. இருட்டு வர ஆரம்பித்ததும் மோனாவுக்கு பயம் வந்துவிட்டது. வழி தவறிவிட்டாள். ஐயோ, நான் எங்கே இருக்கிறேன் என்று மோனா தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. பக்கத்தில் இருந்த ஒரு அணில், கவலைப்படாதே மோனா, உனக்கு வழிகாட்டுகிறேன் என்று பேசியது. மோனாவுக்கு ஒரே ஆச்சரியம். அணில் எப்படி பேசும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஒரு மரத்தின் மேல் இருந்த குரங்கு, நாம் எல்லோரும் உனக்கு உதவுவோம் என்று குரல் கொடுத்தது. மோனாவுக்கு புரிந்தது, இந்த காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் அவளிடம் பேசும் என்று. விலங்குகள் அவளிடம் அன்பாகப் பேசின. மோனாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நான் எப்படி வீட்டுக்குப் போவது என்று மோனா கேட்டாள். அப்போதுதான் ஒரு மான் சோகமான குரலில், நாங்கள் எல்லோரும் கவலையில் இருக்கிறோம் மோனா. பெரிய மழை வரப்போகிறது. எங்கள் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கிவிடும் போலிருக்கிறது என்று சொன்னது. மோனாவுக்கு உடனே உதவி செய்ய வேண்டும் என்று தோன்றியது. அவள் சுறுசுறுப்பாக யோசித்தாள். நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய மண்மேடு கட்டினால் என்ன என்று கேட்டாள். பேசும் விலங்குகளுக்கு அது நல்ல யோசனையாகப்பட்டது. அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தனர். குரங்குகள் மரத்திலிருந்து கிளைகளை ஒடித்துக் கொடுத்தன. முயல்கள் மண்ணைத் தள்ளின. யானைகள் பெரிய கற்களை நகர்த்தின. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியாக மணலைச் சேர்த்தது. மோனா அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்தாள். மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆனால் விலங்குகள் கட்டியிருந்த மண்மேடு மிக உறுதியாக இருந்தது. தண்ணீர் அவர்களுக்குள் வரவில்லை. விலங்குகளின் வீடுகள் பாதுகாப்பாக இருந்தன. விலங்குகள் அனைத்தும் மோனாவுக்கு நன்றி சொன்னபோது அவள் முகம் பிரகாசமாக இருந்தது. வழி தவறி வந்த மோனா விலங்குகளின் சிறந்த நண்பியாக மாறிவிட்டாள். இந்த புதிய அனுபவம் அவளுக்கு மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்தது. அன்று முதல் மோனாவுக்கு காடு வெறும் காடு அல்ல, அது ஒரு அற்புதமான வீடு. அங்கு அவள் அன்புடனும் அக்கறையுடனும் வாழ்ந்தாள்.